நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளையோட மாதாந்திர கருத்தரங்கு கூட்டம் பத்தொன்பதாவது கருத்தரங்கு கூட்டம் வந்து இப்ப நடைபெற்று கொண்டிருக்கிறது இதுல நம்மளுடைய குருநாதர் வந்து வந்திருக்காங்க நம்மளுடைய நாடி ஜோதிட குருநாதர் ரவிராஜன் ஐயா சேலத்திலிருந்து வந்திருக்காங்க ஐயாவுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம் ஐயா வந்து நம்ம ஒரு ஒரு சில வகுப்பு தான் படிச்சோம் ரெண்டு மூணு தான் படிச்சிருப்போம் அதுலயே நமக்கு அழக துல்லியத்தை வந்து நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க நமக்கு நம்ம படித்த குருநாதர்லேயே ரொம்ப குறைவு தான் அதில் வந்து எல்லாமே முத்து முத்தா நம்ம கலக அமைஞ்சது பிரபஞ்சத்தில் என்னோட ஜாதகத்தில் வந்து லக்னம் வந்து மிச்சிக லக்னம் லக்னத்துக்கு நேரு ஏழில் இருந்து குரு வக்ரமாய் லக்னத்தை என்னை பார்ப்பாங்க அதனால் குரு பாருக கோடி போய் இன்னைக்கு ஒரு குருநாதரை சந்திச்சதுங்கிறது பெரும் மகிழ்ச்சி அடைகிறது நம்ம தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா காக்கும் தெய்வமும் குலதெய்வமும் குலதெய்வமும் காத்து தெய்வம் இது எப்படி வேணும் வச்சுக்கலாம் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய எதுன்னு கேட்டீங்கன்னா நமக்கு குலதெய்வ வழிபாடு தான் நம்ம ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு அதுக்கான கிரக அமைப்பு ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனேமே நம்ம முதல் முதல் நம்ம கண்ணு எங்கே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது ஒரு ஜாதகத்துல மற்ற எந்த கிரகம் வலிமையா இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம் அவங்க ஜாதகத்துல அதுவும் பெரிய பெரியவங்க நம்ம ஜோதிட மூத்த குருமருல சொல்லியிருப்பாங்க ஒன்னு அஞ்சு ஒம்பது இருக்கா அவன் எப்படியா வந்துடுவான்ப்பா அவன் கெட்டியா பிடிச்சிக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க அப்போது நம்ம ஜாதகத்துல லக்னம் அஞ்சு ஒன்பது அந்த மூணு கிரகம் மட்டும் வலிமையாக இருந்துருச்சுன்னா வந்துருவான்னு ஒரு ஜென்ரலாக வார்த்தைகளை சொல்லுவாங்க அதுக்கான உள்ளர்த்தமா நான் எப்படி புரிஞ்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது போது லக்னம் அப்படிங்கிறது நான் அஞ்சாம் இடங்கிறது நம்முடைய குலதெய்வம் நம்மளுடைய குல வர்க்கத்தை குறிக்கக்கூடியது நம்ம குலத்தை காத்த நம்மளுடைய முன்னோர்களை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறது அஞ்சாம் இடம் வந்து நம்ம சொல்கிறோம் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம் இஷ்ட தெய்வம்னு அர்த்தம்னா இப்போ ஒரு சில பேர் வந்து அங்கலமன் குலதெய்வம் வச்சிருப்பாங்க ஆனால் அடிக்கடி முருகன் கோயிலுக்கு போயிட்டு இருப்பாங்க என்னுடைய இஷ்ட தெய்வம் திருச்செந்தூர் முருகன் சொல்லுவாங்க ஒரு சில பேர் சொல்லுவாங்க திருப்பதி தான் சார் நாங்கள் மாதம் மாதம் போயிடுவோம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போது நமக்கு பிடிச்சி வழிபடக்கூடிய தெய்வம் எனக்கு இந்த தெய்வம்னா மாச மாதம் கிருத்திகை தவறாம நான் பழனி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்றதில் அது இஷ்ட தெய்வ கணக்குக்குள்ளே வரும் குலதெய்வங்கிறது அதுக்கு ஆப்ஷனே இடுது ஒன்று தான் அதுதான் நம்மளுடைய குலதெய்வம் அது வந்து குல என்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா நம்ம தாய் தந்தை அப்படின்னு எடுத்துக்கணும் நம்ம தாய் தந்தை நமக்கு ஒருத்தங்க மட்டும்தான் குறிப்பாக வந்து தாய் ஒருத்தங்க மட்டும்தான் நமக்கு வருங்கிறத நம்ம சுத்தம் சொல்லுது அப்போ நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறத நம்ம தாய் தந்தையாக நம்ம எடுத்துக்கணும் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறத நம்ம சித்தப்பாவா பெரியப்பாவா அத்தையாவா மாமாவா நீங்கள் எப்படி வேணாலும் அதை கன்வே பண்ணிக்கலாம் நீங்கள் பெருமாளை கும்புறீங்களா அது மாமாவை எடுத்துக்கலாம் புதனோட ஆதிக்கத்துக்குள்ளே வரும் இதுவே நீங்கள் சிவனை கும்புறீங்களா அதை நம்ம சித்தப்பாவை எடுத்துக்கலாம் பெரியப்பாவை எடுத்துக்கலாம் ஏன்னா சிவனா நான் அப்பாவை நான் நான் சொல்லுவேன் என்னோட ரூல் அப்படி சொல்லுவேன் அந்த மாதிரி நம்ம விஷயத்தை வந்து எடுத்துக்கணும் அப்போ அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வம் ஓகே லக்னம் என்ன சார் வேலை செய்யணும்னு பார்த்தா லக்னம் அப்படிங்கிறது எனக்கு பிடிச்ச தெய்வம் இஷ்ட தெய்வங்கிறது ஒன்பதாம் படம் இதுக்கு எப்படி எடுத்து எடுத்துக்கிறேன்னா ஒரு ஜாதகம் பார்க்குறோம் உங்கள் ஜாதகத்தில் குறிப்பாக என்னோட ஜாதகம் எடுத்துக்கலாமே விருச்சிக்கு லக்னம் லக்னத்துக்கு ஒன்பதாம் சொல்லக்கூடிய சொல்லக்கூடியவர் சந்திரன் அவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் இருக்கார் அப்போ நான் இஷ்ட தெய்வமாக யாரை பிடிச்சா எனக்கு வளர்ச்சி கிடைக்கும் எந்த தெய்வத்தை நான் கும்பிட்டா எனக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு நான் மூவ் ஆகுவேன் எனக்கு காக்கக்கூடிய கடவுளாக யார் இருப்பாங்கன்னு போய் பார்த்தா திருவாதிரை சிவன் நடராஜன் அப்படின்னு சொல்லுவோம் ராகு இல்லைங்களா ராகு இருக்குமே தான் வந்து நம்ம போவோம் அப்போ அதுல ஒரு சின்ன அழகு அழகோடு பூத்தணும் ராகுன்னாஸ் சொல்லுவோம் சிவன் கோவில் எல்லாமே கிழக்கு பார்த்த மாதிரி தான் இருக்கும் மேக்சிமம் ஆனா நம்ம திருப்பூர்ல நம்ம பிரபஞ்சத்தோட மற்ற ஊர்ல இருக்கலாம் எனக்கு தெரியாமல் இருக்கலாம் நம்ம திருப்பூர்ல பாருங்க கொடுத்து வச்சிருக்கோம் திருப்பூர் மக்கள் கொங்கு மக்கள் பயன்படுத்திக்கிங்க நம்ம ஊர்ல எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு கோயில் இருக்கு நம்ம திருப்பூர்லயும் நூறு சிவாலய இருக்குன்னு கேள்விப்பட்ட சமீபத்துல கூட இங்கே எனக்கு தெரிஞ்ச நாலு கோயில் வந்து நமக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு அதில் ரொம்ப முழு முக்கியமான கோயில் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம திருமுருகப்பூண்டி கோவில் திருமுருகப்பூண்டி சாமி பார்த்தீங்கன்னா நமக்கு மேற்கு பார்த்த மாதிரி தான் சிவாலயம் அமைஞ்சிருக்கும் அடுத்தது நம்ம பெருமாநல்லூரில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு முகமாக தான் அவர் இருப்பார் திருப்பூர் புதிய பஸ் நிலையம் அருகில் நேர் பஸ் ஊட்டி இரண்டு ஆப்போசிட்டில் ஒரு சிவன் கோயில் இருக்கும் அந்த சிவனும் மேற்கு பார்த்த மாதிரி தான் இருப்பார் அப்போ நமக்கு தெரிஞ்சு நம்ம பக்கத்துலேயே ஒரு மூணு கோயில் வந்து கொடுத்துருக்குறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்போ நான் எப்போ அந்த சூட்சமத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டு எப்போ அந்த சிவன் கோயில் திருமுருகன் காலடி எடுத்து வச்சனோ அன்னியிலிருந்து எனக்கு ஒரு வளர்ச்சி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்போ ஒன்பதாம் அதிபதியை நம்ம பிடிச்சோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம் ஒன்பதாம் அதிபதினா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னு வச்சுக்கங்களேன் இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு கொல குற்றம் பண்ணிடுறான் இல்லை ஒரு திருடிடுறான் இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு தப்பு பண்ணிடுறான் அவனை தூக்கி வந்து ஜெயிலில் போட்டுறாங்க இல்லை ஏதோ தீவிரவாதியா தீவிரவாதியாக கூட இருக்கட்டும் தீவிரவாதியாக இருந்தால் கூட அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாங்க அவனை பாக்குறது ஒரு நா அவனை கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நாடே வந்து துடிக்குதுன்னு வச்சுப்போம் ஆனால் ஒரே ஒரு உயிர் மட்டும் அவனை பார்க்கறக்கு இயங்கும் அவனுக்காக கண்ணீர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் மட்டும்தான் அவன் எவ்வளோதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவனோட என்னோட பையனு சொல்லுவாங்க இல்லையா அப்போ அவனை பார்க்க ஒரே ஒரு உயிர் வருன்னா அவன் ஊருக்கே தீவிரவாதியாக இருந்தாலும் சரி இல்லை ஊருக்கே இருந்த ஒரு குலக்குற்றவாளியாக இருந்தாலும் சரி தன்னோட தந்தைக்கு அவன் மகனாக இருக்கான் இல்லையா அப்போ ஒன்பதாம் அப்பா அவர் வருவார் தன்னோடய பையனுக்காக வக்கீல வச்சோ இல்லை அந்த தூக்கு கையை தள்ளி போடுறதுக்காக வருவார் இல்லையா இதுதான் ஒன்பதாம் இடம் அப்போது நம்ம ஜாதகத்தில் ஒன்பதாம் இடங்கிறது நீங்கள் என்ன தான் பாவம் பண்ணியாவும் சரி நீங்கள் என்ன தான் நீங்கள் ஒரு தெரியாமல் பாவம் பண்ணியிருந்தா கூட இல்லை ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் கூட அந்த ஒன்பதாம் இடம் தெய்வத்தை போய் நீங்கள் கேட்டீங்கன்னா நீ என்னமோ பண்ணிக்குவோம் என்ன வந்துட்டு இல்லை என்ன கும்பிட்டு இல்லை உனக்கு நான் வேணுங்கிறதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும் குறிப்பாக இது இன்னொரு குழப்பம் வரும் சில பேர் ஜோதிடம் படித்தவங்களுக்கு ஒரு குழப்பம் வரும் ரிஷப கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி விருட்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி பாதகாதிபதியை தொள்ளலாமா சார்னா மற்ற லக்னங்களை விட்டுருங்க இந்த குறிப்பிட்ட லக்னத்துகளுக்கு பாக்கியாதிபதியே பாதகாதிபதியே வருவார் அப்ப பாக்கியாதிபதியே பாதகாதிபதியா வர்றதுனால பாதகஸ்தானத்தை குறைச்சிதான் செய்வார் அதனால வந்து விருச்சியில் லக்னம் தான் விருட்சிக லக்னம் தான் ஆனா ஒன்பதாம் தேதி தொட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு வளர்ச்சி அதனால பாதகஸ்தானங்கிறது வேலை செய்யாது அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஆனா பாதகாதிபதினு பொதுக்கருத்தான் நீங்கள் கடந்து போக வேணாம் அப்படிங்கிறதுக்காத்தான் தாழ்மையான வேண்டுகோள் அப்போ ஒன்பதாம் அதிபதியே அந்த சிவனை நம்ம குன்றதுக்கு அப்புறமா நல்ல வளர்ச்சி வந்து நமக்கு வந்து கிடைச்ச ஆரம்பிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களை வந்து நம்ம தானமாக செய்யணும் இப்போது நிறைய கண்ணெடுக்கில் போனால் லேட் ஆகுங்கிற காரணத்தில் ஒரு சூட்சமாக இப்போ ஒன்பதாம் அதிபதி திருவாதர் இருக்குது சிவனோட அம்சம் அந்த சிவனுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா சிவனுக்கு எதுவுமே வேணாங்க சிவனுக்கு நீங்கள் தங்க ஆபரணத்தை அவர் எதிர்பார்க்க போகிறதே கிடையாது ஒரு கிலோ விபூதி விபூதி அபிஷேகம் மாதிரி அவருக்கு பண்ணுவீங்கன்னா அவர் வேணுங்கிற திருப்தி கொடுப்பார் இதை டிப்ஸாக எழுதிக்கிங்க பார்க்குறவங்களுக்கு மிற மாச கர்ப்பிணியாக இருக்கிற பெண்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து சகோதரிகளுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இது என்னோட அனுபவம் பரிகாரமாக நான் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயம் இது நிறைய கிளைண்ட்டு ஒம்போது மாதம் ஆகிட்டாங்க எட்டு மாதம் ஆகிட்டாங்க கிசேரியன் சொல்லிட்டாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்ன்னு சொல்லி அழுதும்போது இது நான் எனக்காக தோண்டி ஒரு சொன்ன விஷயம் அது நடந்ததுக்கு அப்புறம் தான் அது மக்களுக்கு நான் சொல்ல ஆரம்பித்தேன் நீ எந்த இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி எந்த இருந்தாலும் சரி சிவனுக்கு திருநீர் அபிஷேகம் பண்ணி அந்த திருநீர் அபிஷேகம் பண்ண திருநீரை ஒரு கையளவாவது வாங்கி மண் சட்டியில் அந்த திருநீர் போட்டு வச்சு நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கிறவங்க நைட்டு படுக்க போகும்போது அந்த திண்ணீர் எடுத்து தன்னோடய வயிற்றுல அழகாக தடவிட்டு வந்தாங்கன்னா சுகப்பிரசவம் எளிமையாக ஆகுது பதட்டமாக இருக்கிற பெண்களுக்கு பதட்டம் குறையுது அந்த சிவனையே முன்னாடி நின்று பிரசவம் பார்த்து வைக்கிறதா தான் இதை நான் பார்ப்பேன் அப்போ ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்க அந்த திண்ணீரை நெத்தியில் இட்டு படக்க சொல்லியிருக்கேன் ஒரு டம்ளர் லைட்டாக தண்ணியில் வாயில் போட்டு குடிக்குமான்னு சொல்லியிருக்கேன் அப்படி குடிச்சவங்க நிறையா மாற்றங்கள் வந்து கிடச்சிருக்கேன் அப்போது சிவன் மேலே பட்ட தண்ணீருக்கு அவ்வளோ சக்தி வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்காரு சிவனை இறங்கி வந்து பார்க்குறதா அப்படின்னு அர்த்தம் அப்போது நிறைய பாத கருப்பணியாக இருக்கிறவங்க இந்த சிவன் கோயில் திண்ணீர் பரிகாரத்தை பண்ணலாம் இது ஒன்று இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன் மூணு நாள் தான் சார் இருக்குது டெலிவரி நாங்கள் இங்கிருந்து கிளம்புறோம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அங்கே போயிட்டு கோயிலுக்கு எதுவுமே பண்ண முடியாது சார் சிம்பிளான விஷயம் சின்னதாக நூறு கிராம் தேன் பாட்டில் வாங்கிக்கோங்க ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிக்கோங்க ஒரு சீப்பு வாழைப்பழம் தேன் பாட்டில் இந்த ரெண்டும் சேர்ந்து பத்தி குங்கெல்லாம் வாங்கிக்கங்க வாங்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் விநாயகர் இருப்பார் இல்லையா எப்படி இருப்பார் அந்த விநாயகர் கோயிலுக்கு கொண்டு போய் வச்சிருங்க வச்சுட்டு அபிஷேகத்துக்குன்னு சொல்லி விநாயகா எப்பொன்று நல்லபடியாக சுகப்பிரசவம் நடக்கணும் நீ பார்த்துக்க விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விநாயகர் முன்னாடி வச்சுட்டு நீங்கள் போயிருந்தோம் ஐயர் வராரு அந்த பழத்தை எடுத்து என்ன பண்ண போறாரு அபிஷேகம் போகிறார் கரும்பு சக்கர இதில் சேர்த்துக்குங்க கரும்பு சக்கர ஒரு கிலோ வாழைப்பழம் ஒரு சீப்பு தேன் பட்டலாம் வாங்கி நீங்கள் வந்து கவரில் போட்டு வச்சிட்றீங்க அது அபிஷேகம் பண்ணுறக்கு என்ன பண்ணுவாங்க ஃபுல்லாக பிசைவாங்க தேனை ஊற்றுவாங்க அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு சக்கரை ஆட் பண்ணுவாங்க மூணு பழந்து அழகாக அபிஷேகம் பண்ணுவாங்க அப்போ அது வளவலாக கொல குளம்னு வருது இல்லைங்களா அது மாதிரி குழந்தை அழகா வெளியே வரும் பெரிய ப்ரெஷர் இல்லாமல் வெளியே வருங்கிறது அது ஒரு சூட்சமமாக அதுவும் ஆச்சு அப்போ இதை நிறைய பேர் சுகப்பிரசவம் நடந்திருக்கு அதனால இந்த அபிஷேக பரிகாரமும் திருநீர் பரிகாரமும் மாசமா இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்திக்கோங்க இதை பார்த்துட்டு இருக்கிற தாய்மார்களுக்கும் சின்ன டிப்ஸா இந்த விட்டுறேன் அப்போ ஒன்பதாம் அதிபதியா நம்ம இஷ்ட தெய்வத்தை கும்பிடும்போது நமக்கான விஷயத்த பண்ணுவோம் அப்போ ஒன்பதாம் அதிபதி இஷ்ட தெய்வமான கும்பிடும் போது என்ன ஆகி நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படிங்கறதுக்காக அந்த ஒன்பதாம் அதிபதி போய் நம்ம கும்பிட்றோம் இல்லையா அது ஒரு சின்ன ஒரு சுயநலம் வருது இல்லையா அது வேற அஞ்சாம் மலைங்கிறது குலதெய்வம் அது நம்ம அப்பா அம்மா சொல்லி நம்ம தாத்தா இருந்து வந்து சொல்லி அதை நம்ம பண்ணணும் அது நம்ம கடனை நம்ம பெத்த தாயத்தண்டையை நம்ம கடந்து தான் ஆகணும் தான் ஆகணுங்கிறது நம்ம விதி பயணம் அதை நம்ம அழகாக சந்தோஷத்தோட பார்க்கணும் இல்லையா அப்போ குலதெய்வமும் நம்ம முன்னோர்களுக்காக வழிபடுறோம் லக்னம் இருக்கு இல்லைங்களா அதுதான் நம்மளுக்கு பிடிச்ச தெய்வம் நமக்கு பிடிக்கும் நம்ம உள்ளுணர்வு ஒரு மூலிமா பிடிக்கும் நேரம் நம்ம எத்தனையோ கோயிலுக்கு போயிருந்தா கூட அந்த கோயிலுக்கு போனால் எனக்கு பிடிக்கும் அந்த கோயிலுக்கு போனோன்னே எனக்கு நல்லது நடந்துச்சு எனக்கு அந்த கோயில் போனாலே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா அதுதான் லக்னம் இயங்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றதுக்காக நீங்கள் போய் பார்க்கக்கூடிய எமர்ஜென்சி வார்டில் இருக்கக்கூடிய டியூட்டி டாக்டரை எடுத்துக்கோங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனாலும் சரி ஒரு மணிக்கு போனாலும் சரி ஐசிஓல டூட்டி டாக்டர் இருப்பாங்க அவங்க தான் ஒன்பதாம் இடம் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அழகாக அவங்களை காப்பாற்றி விட்டுற ஆம்புலன்ஸ் டிரைவர் மாதிரி அந்த கரெக்ட் டைம் கொண்டுட்டு போய் நம்மளை பாதுகாக்கக்கூடிய விஷயம் இது ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடங்கிறது நம்ம கோரிக்கை கொடுக்க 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 பரிசீலனை பண்ணி சரிவா தெரிஞ்சவா தெரியாமல் பண்ணிட்டு நம்ம காப்பாற்றி சொல்லி நம்ம கர்மாவை கரெக்டாக கரைக்கக்கூடிய விடங்கிறது அஞ்சாம் இடம் ஆனா லக்ன இருக்கு இல்லைங்கன்னா தான் பவர் ஜா ஒரு நூல் ஜாஸ்தி நான் சொல்லுவேன் ஏன்னா நம்ம பிறந்ததுலேருந்தே இப்போ நான் நிறைய பெண்மணிகள் பார்த்துருப்போம் முருகா முருகா முருகான்னு சொல்லுவாங்க சஷ்டி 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 புடிச்சுட்டே இருப்பாங்க சில பேர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தின்னு உருவா வச்சுருப்பாங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க இது இன்னொரு டிஃப்ன்னு சொல்லிடுறேன் நிறைய பேர் ஒரு குழப்பம் இருக்கும் சார் ஜாதகத்துல வந்து பாண்டியன்னு வச்சிருக்கோம் நாங்கள் கூப்பிட்றது வந்து ராஜான்னு கூப்பிடுறோம் என்னதான் எழுதுறது சார் அப்படின்னு கேட்பாங்க பாண்டியன்னு வச்சுட்டீங்க பையனுக்கு எத்தனை வயசு இருபத்தெட்டு வயசு என்னன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும் ராஜா தான் சார் கூப்பிட்டுருக்கோம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க வச்ச பேர் இங்க கணக்கு கிடையாது நிறைய பேர் குழந்தை பேர் வைப்பாங்க சூப்பர் வச்சுங்க அது அவங்க குடும்பத்தை பொறுத்து வச்சுக்கோங்க ஆனா கூப்பிடுற தான் பவர் ஜாஸ்தி என்னைக்குமே ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உருவேற்றிட்டோம்னாலே அது உச்சடனாகுதா தான் நம்மளுடைய ஐதீகம் வந்து சொல்லுது அப்போ நூற்றி எட்டு முறை ஒரு மந்திரத்தை குறிப்பிட்ட டைம் நம்ம சொல்ல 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 அது உருவேறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இது ஒரு சின்ன உதாரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம புஷ்லி இருக்காங்க நம்ம இறந்த புர்ஸ்லி இருக்காரு அவர் மாதிரி ஒரு வீரன் நம்ம பார்க்கவே முடியாது வருஷம் குடிச்சு கூட எழுத்து நின்று நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் அவர்கிட்ட ஒரு நிருபர் வந்து பேட்டி கேட்குறாரு புர்ஸ்ல நீங்கள் எந்த கலை கற்றுக்கிட்டவங்ககிட்ட நீங்கள் பயப்படுவீங்க இப்போ க கரையத்தாக பயப்படுவீங்களா இல்லை நீங்கள் மார்ஷல் ஆர்ட்ஸ் பண்ணும்போது பயப்படுவீங்களா இல்லை எந்த கலை எந்த வீரனை பார்த்தா உங்களுக்கு பயம் வரும் எனக்கு எந்த வீரனை பார்த்தும் பயம் கிடையாது ஆனால் ஒரே அடியை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டு வராமல் பார்த்தீங்களா அவனை பார்த்தா எனக்கு பயம் வரும் அப்படின்னாங்களா அப்படின்னா ஒரே அடியே பத்தாயிரம் முறை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அது நமக்கு பலமாக இருக்கும் அந்த அடி ஒரு அடி அடிச்சா நான் விழுந்துருவேன் எனக்கு அந்த மாதிரி ஒரே பிராக்டிஸ் பண்ண ஒரு நபர் வந்தாருன்னா நிச்சயம் அவரை எதிர்த்து நான் நிக்க மாட்டேன் அப்படின்னு அப்போ ஒரே விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப பண்ண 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 நமக்கு வந்து அது உருவேறணும் இப்போ தாந்திரிகம் படிச்சவங்களுக்கு தெரியும் உச்சாரணம் ஆகர்ஷணம் சுதாகரணிதான் உச்சாரணம் ஆகர்ஷணம் இல்ல உச்சனை ஒண்ணு மட்டும் ஏத்திட்டோம்னா மத்த எந்த மந்திரங்களுக்கும் முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்லுவாரு அப்போ ஒரு மந்திரத்தை நம்ம போது அந்த மந்திரம் என்ன நம்ம சொல்லி கொடுத்தாலும் நமக்கு வந்து நடத்தி கொடுக்குங்கிறது தான் அது நீங்கள் நமச்சிவாய சொன்னாலும் ஓகே ஸ்ரீ கிருஷ்ணா சொன்னாலும் ஓகே மொத்தத்தில் ஒரு மந்திரத்தை நீங்கள் பிடிங்கன்னு சொல்ல வரேன் புரியுது இல்லையா ஒரு மந்திரத்தையாவது நீங்கள் ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள் இருக்கிற ஓடுற காலகட்டத்தில் நூற்றி எட்டு முறை சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு தான் நம்ம டெய்லியும் நம்ம எந்திரங்கள் எழுதுகிறோம் எல்லாம் பண்ற காட்டி நம்ம டெய்லி பிடிச்சதை உட்கார்றோம் எல்லாரும் அது பண்ண முடியாது உங்களுக்கு அந்த ரிஸ்கே சொல்லு பதினொன்று சொல்லுங்களேன் ரொம்ப தப்பே இல்லை அந்த மந்திரம் சொல்ல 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 உருவேறியிருக்கும் அப்போ நம்ம ஜாதகத்தில் பேர் என்ன வேணாலும் இருக்கலாம் நம்ம கூப்பிடக்கூடிய பேருக்குத்தான் பவர் ஜாத்தி இருபத்தெட்டு வருஷமா கூப்பிட்டு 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 அந்த பேருக்கே ஒரு பவர் வந்திருக்கும் அந்த ஜாதகம் தான் நமக்கு ரொம்ப மெயின் சில பேர் அந்த ஜாதகத்தை கிழிஞ்சு வச்சிருப்பாங்க கிழிஞ்சல வச்சிருப்பாங்க ஜாதகத்தை எடுத்தோன்னுமே இப்படி பிரிஞ்சு வரும் நான் கேட்டேன் எடுத்தோன்னே கேட்பேன் யாருக்குமா ஆப்ரேஷன் வந்துச்சு இந்த ஜாதக ஜாதகருக்கே வந்திருக்கிறோமேன்னா ஆமா சார் கால உடஞ்சி வீட்டுல கிடக்குறான் என்னைக்குமே ஜாதக நோட்டை எடுக்கும்போது பிரிஞ்சு வரக்கூடாது ஜாதக நோட்டு கிளியாம இருக்கணும் அழுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு ஜாதகத்தை எடுத்தொன்னையுமே ஓபன் பண்ணனே ஒரு வாசம் வரும் அது ஜோதி நிறைய பேர் உணர்றாங்களேன்னு எனக்கு தெரியல நான் அதை உணர்வேன் அந்த ஜாதகத்தை எடுத்தொன்னையுமே ஒரு மெடிக்கல் வாசம் வந்துச்சுனாலே அவங்க மெடிக்கல்லேருந்து வந்திருக்காங்க மெடிக்கல் பிரச்சனை அந்த ஜாதகத்தில் இருக்குங்கிற விஷயத்த உணர்த்தும் எடுத்த உடனே ஒரு மல்லிப்பூ வாசம் வரும் இவங்க ஒரு விஷயம் நல்ல விஷயத்துக்காக வந்திருக்காங்க அந்த வாசம் அந்த இருந்து வராது நம்ம உணர்த்தக்கூடிய தெய்வம் நம்ம கும்புற தெய்வம் நமக்கு அந்த இருந்து காமிச்சு கொடுக்கும் அப்போ அந்த ஜாதகத்துக்கு உயிர் இருக்குங்கிற விஷயமே நம்ம ஜாதகத்துக்குள்ள ஜாதகத்துக்குள்ளே போக போக போத நமக்கு வந்து நிறைய தெரிய வந்துச்சு அப்போது அந்த ஜாதகத்தை நம்ம ரொம்ப கவனமாக வச்சிருக்கணும் ஒரு சில பேர் வருவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பிறந்த ஜாதகங்களில் இப்போ வருவாங்க அப்படியே வச்சுருக்காங்க நீட்டாக இருக்காங்க அந்த ஐயா அதான் கெத்தாக உட்காந்துருக்கார் தம்பி பார்க்கலாம் சொத்து எழுதி கொடுக்கலாமா அந்த ஐயனோட வெள்ள வெட்டி வெள்ளை சட்டியில் போட்டுட்டு கொங்கு ஸ்லாங்ல அழகாக வருவார் அப்போ அவர் ஜாதகம் பர்ஃபெக்டாக இருக்கு அவரும் பர்ஃபெக்டாக இருக்கார் இருபத்தஞ்சி வயசு பையன் வரான் ஆனால் அவன் ஜாதக கோபத்தில் கிழிச்சிட்டாங்கன்னா ஒத்த வச்சு கொண்டு அவனே பே என்ன பேஸ்ட்டு போட்டு சலாட் டேப் போட்டு ஒட்டி வச்சுருந்தோம் தம்பி முதல்ல இதை மாற்றி எழுதிக்க அப்படின்னு நான் சொன்னேன் இந்த மாதிரி கோவத்தில் இந்த ஜாதகத்தை கிழிக்கிறீங்களா அது கூட உங்களுக்கு தோஷமாக தான் மாறும் அதனால் எந்த கோவமாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை கிழிக்காதீங்க அதை மாற்றி பத்திரமாக வச்சுக்கோங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்ல வரேன் ஓகேங்களா அப்போது லக்னம் இஷ்ட தெய்வமாக நீங்கள் கும்பிட்ற தெய்வத்தை நீங்கள் என்ன தெய்வம் கும்பிட்டாலும் சரி விநாயகரை கும்பிட்டிங்கனாலும் சரி நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அதை கும்பிடுங்க அதுக்கு பவர் வந்து நமக்கு எப்பவுமே இயற்கையாக ஜாஸ்தியாக இருக்கும் ஒரு சில பேர் குலதெய்வ வழிபாட்டில் தடவை ஒரு சில பேர் குலதெய்வமே தெரியலனு சொல்லுவோம் அது பேர் நம்ம நிறைய பேர் கமெண்ட்டில் வரும் சார் குலதெய்வமே தெரியல சார் என்ன சார் பண்ணுறது அதுக்கு அழகாக நமக்கு சோழி பிரசனை இருக்குது சோழி பிரசனத்துல எத்தனையோ மக்களுக்கு நம்ம குலதெய்வ பிரசன்ன போட்டு இப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் உங்கள் குலதெய்வம் இருக்குன்னு சொல்லி நான் எழுதியே கொடுத்து சோழி போட்டு உங்கள் இருந்து வடக்கு திசையில் இருக்கும் நீங்கள் அங்கே போகும்போது இந்த கலர் புடவை கட்டியிருக்காங்களான்னு பாருங்கள் போகும்போது அங்கே மாடு மேஞ்சிட்டுருக்கும் போகும்போது அங்கே ஒரு மரம் இருக்கும் அந்த மரத்துக்கு பக்கத்தில் குழந்தை விளையாண்டுருக்காங்க பாருங்கள் இது எல்லாமே அழகாக நம்ம லிஸ்ட்டு போட்டு கொடுத்து அதே மாதிரி நடந்து நடந்துருக்கு இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சு நம்ம இது கூட அவங்க வீடியோ பார்த்துட்ருப்பாங்க குழந்தைத்துக்கு நம்ம எழுதி கொடுத்துட்டோம் கரெக்டாக போகிறாங்க ரெண்டு கோயில் ஒரே மாதிரி இருக்கும் அப்படியே இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ஒரு கோயில் இல்லையா இந்த பக்கம் ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கோயில் இருக்குது அந்த ஊரில் இது எதுகாக்கப்படும் ரெண்டு ஒரே திசை ஒரே அடையாளம் ஒரே மாதிரி வரதியாக பண்ணும் சிம்பிள் விஷயம்னா அன்னைக்கு என்ன கலர் புடவ சொன்னேன் ஐயா நீங்கள் ஆரஞ்சு இல்லைன்னா மஞ்சள் சொன்னீங்க அங்கே என்ன கலர் கட்டியிருக்குன்னு போய் பாருங்கள் ப்ளூ கலரோ பச்சை கலரோ வேறு என்ன கலர் கட்டி பிங்க் கலர் கட்டியிருந்தாலும் அது உங்கள் குலதெய்வம் கிடையாது இதில் எது கட்டியிருக்குன்னு போய் பாருன்னா அவங்க நம்ப மாட்டேங்க அவங்க போய் பார்க்கும்போது ஒரே ஒரு தெய்வம் மட்டும்தான் நம்ம சொன்ன கலரில் உடை அணிஞ்சிருந்தாங்க இன்னொரு தெய்வம் ப்ளூ கலரில் இருந்துச்சு அப்போ ஈஸியாக அதை புரிய வச்சு அவங்களுக்கு அதை உணர்ந்து முடிச்சு அதனால் குலதெய்வ பிரசன்னமும் இருக்குது குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வ பிரசனை உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஜோதிடரை அணுகி தெரிஞ்சுக்குங்க குலதெய்வம் தெரியாம இருக்கிறது மகா தவறு அப்படின்னு அர்த்தம் இதை சுபமாரி முத்தையா சொல்லுவார் ஒரு வீடியோல சொல்லியிருந்தார் குலதெய்வ இனிமேல் அந்த அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டுட்டு போகாம இருக்கிறதுக்கு ஜாதக நோட்டை எழுதும் போது குலதெய்வ எழுதிருங்க அது அடுத்த தலைமுறை நாலு தலைமுறை ஆனாலும் மறக்காம இருப்பான்னு சொல்லுவாங்க அதனால நீ எங்க ஜோதிடத்தை எழுதி கொடுத்தாலும் இப்ப குலதெய்வம் உங்களுக்கு தெரியும்ல இப்ப எழுதுங்க வரப்போகிற சங்கதிகளுக்கு அதை பயன்படுத்தணும்னு ஐயா ஒரு வீடியோ சொன்னார் சூப்பர் அது நல்ல கண்டென்ட் நல்ல வார்த்தை ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம் நல்லது இருந்தா நம்ம எடுத்துக்கணும் அதனால் உங்கள் எழுதி எழுதிவீங்க உங்கள் குலதெய்வத்தை பெயரை அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை பயன்படுங்கிற விஷயம் வந்து சொல்லிக்கலாம் அப்போ குலதெய்வ அனுகூலத்தை மெயினாக வந்து நம்ம பார்த்துக்கணும் நான் பேசி முடிக்கும்போது தான் மயக்க கொண்டு வரீங்க ஓகே அப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம் இப்போ நம்ம ஜாதகத்தில் இஷ்ட தெய்வமாக ஒன்று கும்பிடுவீங்க அந்த தெய்வத்தை கும்பிடணும் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சி ஒரு சின்ன விஷயம் தான் அதை நம்ம எடுத்துக்கலாம் அதை பற்றியெல்லாம் நீங்கள் மக்கள் உரி பண்ணிக்க வேண்டியதே இல்லை நம்ம எடுத்துக்கலாம் குலதெய்வ இப்போ இருக்குது குலதெய்வம் வழிபாடு தடை வருது சார் எதனால சார்னா சிம்பிள் விஷயங்க கோல்சாராங்க நமக்கு ரொம்ப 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 முக்கியம் இப்போ நமக்கு என்ன நடக்குதுன்னா அவங்க வந்து அழகாக காமிச்சு கொடுப்பாங்க யார் ஜாதகத்துலன்னா அஞ்சாம் அதிபதி மேலே கேது வராரோ குலதெய்வ வழிபாடு செய்ய தடை அவ்வளோ தான் அப்போ அஞ்சாம் அதிபதி மேலே கேது வரவங்களாம் எடுத்து பாருங்க சார் இந்த ஒன்றரை வருஷமாக கோவிலுக்கே போக முடியல சார் முயற்சி பண்ணுற என்னால் போகவே முடியல சார் கேட்பாங்க அப்போது நம்ம எடுத்தனையுமே அஞ்சாம் மதிப்பு கேது இருக்கா ஏமா குலதீர்த்து போகவே நீங்கள் அவங்க கிட்ட ஆமாம் சார் போகவே முடியல சார் வார்த்தை தான் அவங்களுக்கு வந்துடும் போறீங்களா இல்லையான்னு கேட்குறது ஏன் போகிறது இல்லையே நம்ம டைரெக்டாக கேட்கலாம் அப்போ அஞ்சாம் அதிபதி மேலே கேது வரும்போது நல்லா தெரிஞ்சுக்குங்க இதில் தாந்திரிக ரீதியாக போனீங்கன்னா குலதெய்வ கட்டுன்னு சொல்லுவாங்க ஒரு சோழி பிரசன்ன போடும்போது அஞ்சாம் அதிபதி மேலே கேது சேர்ந்துருந்தாலோ அஞ்சாம் இடத்துல கேது இருந்தாலோ அவங்க குலதெய்வம் கட்டப்பட்டுள்ளது அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்து அந்த கட்டை உடைச்சும் கொடுத்துருக்கோம் உடைக்கிறது தான் பரிகாரம் பண்ணி செலவு பண்ணிடங்க அவங்க வீட்லேயே அவங்க ஒரு சில பல வழிமுறைகள் பண்ணி சும்மா மஞ்சள் பிடிச்சி வச்சு அதில் தண்ணியில் கரைச்சுலாம் குலதெய்வம் வந்து நம்ம உடைக்கிற அளவுக்குல ஆண்டவன் வந்து சின்ன சின்ன ரூலை பெரியவங்க கொடுத்துருக்காங்க நம்ம அதை பயன்படுத்தினா போதும் இதை பார்த்து நிறைய பேர் குலதெய்வ கட்ட உடைக்கிறது ஐயா பத்தாயிரம் வாங்க போறேன்னு நினைச்சுக்காருங்க அப்படிலாம் கிடையாது அதாவது குலதெய்வ கட்டை நம்ம பண்ணிக்கலாம் அஞ்சாம் அதிபதி மேல யாருக்கெல்லாம் ராகு வராங்களோ அப்போல்லாம் குலதெய்வ கோயிலில் வேலை நடக்கும் அஞ்சாம் இடத்துல ராகு சம்பந்தம் போடும் போதெல்லாம் குலதெய்வத்தில் கும்பாபிஷேகம் இல்ல பராமரித்து பண்ணி கட்டாயம் நடக்கும் அதுல அதனால குலதெய்வ வழிபாடு செய்ய தடை வரும் புரியுது இல்லைங்களா அஞ்சாம் இடத்துல ராகு வரும்போது குலதெய்வ கோயில் வேலை நடக்குமா அப்ப நம்ம கோயிலுக்கு போகும்போது சாமி வெளியே எடுத்து வச்சுருப்பாங்க இல்லை பராமரிப்பு பண்ணிக்க நம்ம செய்ய வழிபாட்டில் தடை வரும் அப்போ அஞ்சாம் அதிபதி மேலே ராகு கேதுக்கள் வரும்போதெல்லாம் குலதெய்வ வழிபாட்டுகளில் தடை உருங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும் ஒன்பதாம் அதிபதி மேலே ராகு கேதுக்கள் வரும்போதெல்லாம் நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு செஞ்சு வச்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் விடுவோம் அப்படின்னு அர்த்தம் ஒரு ஜாதகத்தில் சோழி பிரசன்ன நீங்கள் போடுறீங்க என்ன கோயிலுக்கு வேண்டுதல் எடுத்து வச்சு செய்யாமல் இருக்குங்கிற விஷயத்த துல்லியமாக சொல்ல முடியும் உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் நம்ம போடுறோம் தனுஷில் வேணா விழுகுது அன்னைக்கு கடகராசி பூச நட்சத்திரம் போயிட்டு இருக்கு எடுத்தோன்னே கேட்ட கேள்விதான் சமயபுரத்துக்கு காணிக்க எடுத்து வச்சிங்க செஞ்சீங்களா இல்லையா சமயபுரத்துக்கு என்ன வேண்டுதல் பெண்டிங் வச்சிருக்கீங்கன்னு கேட்கும் போது அவங்க என்ன கடகத்தை வந்து சமயபுரம் மாரியம்மனாக தான் எடுப்பேன் எட்டாம் படம் கடக சம்பந்தப்படுது அப்போ ஆமாங்கய்யா மாரியம்மன் கோயிலுக்கு குழந்தை பிறந்தா மடிப்புச்சு எடுக்கிறேன்னு வேண்டியிருந்தேன் புடவை எடுத்து போறேன்னு வேண்டியிருந்தோம் குழந்தைக்கு எத்தனைமா வயசாச்சு பதினாறு வயசாச்சு பதினாறு வருஷமா ஏமா நீங்க பண்ணாமட்டிருக்கீங்க ஏன்னா அந்த குழந்தை படிப்புல தடையா இருக்கு டென்த்து எக்ஸாம் வந்து டென்த்துலேருந்து எல்லாமே தடையாக இருக்குன்றாங்க அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா என்னென்ன கோரிக்கைலாம் எடுத்து வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் அழகாக போய் செய்யுங்க சின்ன சின்ன கோரிக்கை தானே அதெல்லாம் மடிப்பிச்சு எடுக்கிறது ஒரு கோயிலில் உண்டியில் போன எடுத்து வச்சது இதெல்லாம் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கான தோஷத்தை அதை அதிகப்படுத்தும் தெய்வம் உள்ள வர அதுவும் ஒரு தடையாக இருக்குங்கிற விஷயத்தை நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கணுன்றக்கா தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன் அதனால் வந்து மெயினாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க காரணிக்கு என்னென்ன கோயிலுக்கு எடுத்து வச்சுருக்கீங்களோ அதை சரிவர செய்யுங்க சோழி பிரசன்னத்தில் செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டில் வந்தால் முருகன் கோயிலுக்கு நம்ம காணிக்கை எடுத்து வச்சுருக்கோம் முனிப்பன் கோயிலுக்கு காவல் தெய்வத்துக்கு நம்ம காணிக்கை எடுத்து வச்சுருக்கோம் அது செய்யாமல் விட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம் சோழி போட்டு பிரசனத்தில் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் கேது வந்தால் முடி கோரிக்கை செய்யாமல் இருக்கும் முடி வெட்டுதல் கோரிக்கை நம்ம செய்யாமல் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும் கேட்கறதுங்க அப்போது லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் பிரசன்ன காலத்தில் கேது வரும்போது கோயிலுக்கு மொட்டையடிக்கிற முடி எடுத்து காணிக்கை எடுத்து வச்சு அடிக்காம விட்ட தோஷம் அவங்க குடும்பத்தில் சம்மந்தப்படுதுன்னு சொல்லி அதை பண்ணி நிறைய பேர் நல்லா இருக்காங்க ஒரு கோயில் இங்கே போடப்பட்ட பிரசனத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் வந்தால் காணிக்கும் சொல்லுவோம் செவ்வாய் சனி வந்தால் பலி கோரிக்கை சொல்லும் இப்போ சேவல் அடசல் போகிறோன்னு வேண்டியிருந்தால் பண்ணலைங்க கெடா வெட்டன்னு சொல்லி இருந்தா அது பண்ணலை அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அந்த பிரசன்னத்துல தெய்வ குற்றத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை தெய்வ குற்றத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம் சோழி பிரசனத்தில் மிதுனமும் மீனமும் ஆரிய சம்மந்தப்படுதுன்னா திருப்பதி கோரிக்கை செய்யாமல் இருப்பாங்க திருப்பதிக்கு காணிக்கை எடுத்து வச்சு பண்ணாமல் இருப்பாங்க அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம் முன்னாடி சோழி பிரசனத்துல நம்ம என்ன தெய்வ குற்றம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அழகாக நம்ம கண்டுபிடிக்க முடியும் யார் ஜாதகத்தில் அஞ்சாம் அதிபதி வக்ரமா இருக்கும் குலதெய்வத்துக்கு போனால் போய்கிட்டே இருப்பாங்க வீட்டை விட்டுருவோம் வக்ரகிரகம் என்ன பண்ணோம்னா போனால் மாதம் மாதம் போயிட்டே இருப்பாங்க மாதத்துக்கு ரெண்டு முறை போயிட்டே இருப்பாங்க விட்ட ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு போகவே மாட்டாங்க அப்போது அஞ்சாம் அதிபதி வக்ரமா இருக்கிறவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய தடை வரும் அப்படின்னு அர்த்தம் யாருக்கெல்லாம் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனை வரும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா இயற்காவே சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு ஒரு சங்கடம் வரும் ஏன்னா அஞ்சாம் அதிபதி அவனே எட்டாம் அதிபதி மகனே இருப்பார் கும்பலக்கணத்துக்காரங்களுக்கும் பாருங்க அஞ்சாம் அதிபதி மீதுனோ எட்டாம் ஆனோ கன்னி வரும் இந்த இயற்கை இந்த ரெண்டு லக்னத்துக்காரங்களுக்கு குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் ஒரு சின்ன கசப்பு வரும் அது குலதெய்வ கோபம்னு எடுத்து போடுது உங்கள் விதியிலே எப்படி தெரிவி வச்சிருக்கேன் அதை நீங்கள் கடந்து தான் போய்க்கணும் போய்க்கணும் அஞ்சு எட்டு சம்மந்தப்பட தன்னை வருத்திக்கிட்டு விரதம் இருந்து போனீங்கன்னா அது நல்லாயிருக்கும் அப்போ இந்த கும்பலக்கணுக்காரங்க கண்ணுக்காரங்க சிம்பல கோயிலுக்கு போவேன் சொல்ல விரதம் இருந்து போங்க அந்த அன்னைக்கு ஒரு உபாசனை இருந்து போங்க மூணு நாள் முன்னாடி இருந்து அந்த பதினாறு நாள் முன்னாடி இருந்து சில விஷயங்களை நீங்கள் ஒரு நான்வெஜ் எடுக்காம இருந்து போய் பாருங்க அந்த அடிக்கோட சின்னதாக சாறு காயத்தோடு போகும்னு சொல்லுவோம் அப்படியே இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வழிபாடுகள் பண்ணும்போது நமக்கான விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம் நம்ம ஜாதகத்தில் எது அதிர்ஷ்டம்னு ஒன்பதாம் இடம் தான் அஞ்சு ஒன்பது அதிர்ஷ்டம் ஒன்பதாம் அதிபதி வாங்கின சாரநாதனை கெட்டிய நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா எப்படி மேலே வந்துடலாம் ஒரு சில பேர்த்து கிருஷ்ணர் பெருமாள் நரசிம்மர் வருவாங்க ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதிரி எந்த தெய்வம் வந்து அவங்க உங்கள் ஜாதகத்தில் வழி இருக்குது அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா காக்கிற கடவுளாக அழகாக நம்மளை வந்து வழி நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன் உங்கள் குமார் இது அஞ்சு ஒன்பதாம் அதிபதியோட கலர்ஸ் நிறைய இருக்கு நம்ம குலதெய்வத்துக்கு என்ன கலர் புடவை எடுக்கணும் இஷ்ட தெய்வத்துக்கு என்ன கலர் நம்ம கொடுக்கணுங்கிற கணக்கும் இருக்கு அது தனிநபர் ஜாதகம் பார்க்கும்போது நம்ம பார்த்துக்கலாம் நைன் செவன் எயிட் செவன் டபுள் செவன் டபுள் நைன் ஃபைவ் ஃபோர் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுவேன்னா மெசேஜ் போடுங்க நிறைய நெருங்க நண்பர்கள் தெரியும் கால் பண்ண எடுக்கலங்கிற கம்ப்ளைண்ட் எனக்கு சமை அக்யூசிஸ்ட் கூட்டிகிட்டே போகிறேன் எனக்கு கூட்டிகிட்டே இருக்குது கால் பண்ண எடுக்கலன்னு வருத்தப்பட்டுக்க பல வீடியோவில் நான் சொல்லியும் அன்னைக்கு ஃபோன் பண்ணணான்னு சொன்னீங்கன்னா சும்மா பண்ணுனாம்பாங்க ஓகே அப்படின்னு கேட்டுக்கிட்டு மெசேஜ் பண்ணுங்கள் நண்பர்களே கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுக்குறேன் நன்றி வணக்கம்